ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கும்பராசிக்கு நிச்சயம் இது ஆபத்து, எச்சரிக்கை வேண்டும். பொதுவாகவே கும்பராசிக்காரங்க மற்றவங்கள உயர்த்தி நிறுத்தக்கூடிய இவர்கள் எப்போவுமே ஒரு படி உயர்ந்தே நிற்பாங்க. எதிலுமே உயர்ந்த சிந்தனையும் உயர்ந்த எண்ண ஓட்டமும் கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் இளம் வயதில் போராட்டங்களையும் போர்க்களத்தில் இருக்கும் நிலையை சந்தித்தாலும் கூட நடுத்தர வயதில் தன்னுடைய சொந்த கை காலை ஊனி மேலே வந்துடுவாங்க. அடுத்தவங்களுடைய சப்போர்ட்டு அவ்வளோவா எதிர்பார்க்க மாட்டாங்க. சுய முயற்சியினாலும் கடின உழைப்பினாலுமே மேலே வந்து நிற்பாங்க. அதாவது என்னதான் இவங்களை நீங்கள் ஒரு நீருக்குள்ளே காற்று நிரம்பிய பந்தை அமுத்தினாலும் கூட அதனுடைய வேகம் குறையாமல் எவ்வளோ காலம் இருந்தாலும் கூட அதனுடைய வேகம் குறையாமல் வெளியே வர மாதிரி இவங்களுக்கு அந்த அவமானம் கஷ்டங்கள் அவ்வளோ எளிதில் மறந்துட மாட்டாங்க. இவங்களை ஏமாற்றினவங்களையும் சரி, இவங்களை அமுக்கி விட்டவங்க கை கொடுத்து தூக்கி விட்டவங்களையும் மறக்க மாட்டாங்க. உதவி செஞ்சவங்களுக்கு உதவி செய்வாங்க, கெடுதல் செஞ்சவங்கள இயல்பாக மறக்க நினைப்பாங்க. பட் அவங்களுடைய இயல்பு குணம் அவங்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். மற்றபடி இப்போது தனஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி ஈஸ்வர பகவான் இருக்கிறது நிச்சயமாக தனம், குடும்பம், குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு அல்லது குடும்பத்தில் பிரிஞ்சு இருக்கிறது, குடும்பத்தில் வாக்குவாதம், குடும்பத்தோட பிரச்சனை இருக்கிறது, பொருளாதாரத்தில் ரொம்ப பிரச்சனை, பணம் சார்ந்த கஷ்டங்களை எதிர்கொள்ளுவாங்க. தனம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். வாக்குறுதி கொடுத்துட்டு காப்பாற்ற முடியாது அல்லது வார்த்தையினாலே வம்பு வரும். அதிலும் பெண்களை பொறுத்த அளவுக்கு நிச்சயமாக பேச்சில் கவனம் தேவை. அளவு கடந்த பேச்சு நிச்சயம் ஆபத்தே. கும்பராசி பெண்கள் பேசுவதில் கவனம் தேவை. சில விஷயங்களில் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்களை சரியாக நடத்தும். பேசுனா அது கிடைக்காது, ஆனால் நீங்கள் பேசாமல் இருந்தால் அதை விட டபுளாக கிடைக்கும். இது நினைவில் இருக்கட்டும். ஏன்னா இரண்டில் சனி உங்கள் ராசிநாதனே இருக்கும்போது தனம் விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் படிப்பு விஷயத்தில் மாணவ மாணவிகள் ரொம்ப கவனம் செலுத்தணும், சரிங்களா? அதே மாதிரி கண் பார்வை சார்ந்த பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் ஹெல்த் இஷ்யூஸ் அளவுகள் வரும். குடும்ப உறுப்பினர்களுக்கு ஹெல்த் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு அதை காப்பாற்ற கஷ்டப்படுவாங்க. இல்லது இவங்க பேசுகிற விஷயங்கள் நல்லது, ஒருத்தன் நல்லதுக்கே சொல்கிறாங்க, ஒருத்தவங்க ஸ்டாண்டு தள்ளாமல் டூ வீலர் ஓட்டிகிட்டு போகிறாங்க, ஸ்டாண்டு தள்ளுங்கன்னு கூப்பிட்டு சொன்னால் கூட இவங்கள தான் அவங்க குறை சொல்லுவாங்க. ஆனால் தப்பு அவங்களுது, அவங்க இதை சரியாக சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். கும்பராசியை பொறுத்த அளவுக்கு கூடுதல் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. கையெழுத்து விஷயங்கள், ஒரு பாண்டு பேப்பரில் கையெழுத்து போடுறது, ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு இடம் வாங்குறீங்க, இல்லை ஒரு இடம் கொடுக்க போகிறீங்க, இல்லை ஒரு விஷயத்தை நீங்கள் முக்கியத்துவம், படிப்புன்ற விஷயம், ஒரு ரீடிங், நீங்கள் ஒரு விஷயத்தை படித்து பார்த்து ஒரு வேலையை செய்யணும்னா அதை கவனமாக படிங்க. வாக்குறுதி கொடுக்கறதுக்கு கவனம் தேவை. வருமானம் குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. உங்களுடைய உழைப்புக்கும் குறைவான வரவு. நீங்கள் கடின உழைத்தாலும் கூட வரவு மிக குறைவு. முயற்சி அப்படின்றது உங்களுடைய செயல்பாடுகளில் கூடுதல் கவனம் தேவை. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு பொருளாதார வரவு அப்படின்றதும் மிக குறைவு தான். சரிங்களா? இடம் மாற்றங்கள் இருக்கும், பயணங்கள் இருக்கும், பிரயாணங்கள் அதிகமாக மேற்கொள்ளுவாங்க. வண்டி வாகனங்கள் செலவழிக்கிறது அல்லது வண்டி வாகனங்களை மாற்றி அமைக்கிறது, வீட்டை புதுப்பிக்கிறது, வீட்டுக்கு தேவையான செலவுகள்னு எண்ணற்ற பிரச்சனைகள். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கட்டாயமாக ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும். உங்களுடைய சுகம் கெடும். நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது, கண்ட சிந்தனை ஓடிட்டு இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்காது, மனசுக்குள்ளே ஒரு தெளிவு இருக்காது, குழப்பம் இருக்கும், பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும், கவலை இருக்கும், 1008 பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா நிதானம், தெளிவு, தெளிவான செயல் அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். பதட்டம் கூடாது, அமைதியாக இருங்க, எதுலுமே அதிகம் பேசாதீங்க, அளவாக பேசுங்க, அர்த்தமாக யோசித்து செயல்படுங்க. முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய சிந்தனை செயல் ஒரே மாதிரி இருக்கணும். யோசிக்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருந்தால் குழப்பம் அதிகமாகும். மனசை ஒருநிலைப்படுத்துறதே இந்த கும்பராசிக்கு சரியான தீர்வை தரும். மனசை ஒரு நிலைப்படுத்தி செயலில் கவனம் செலுத்துவது சிறப்பு. பதட்டப்படாதீங்க, நிச்சயமாக எல்லாம் நல்லாயிருக்கும். பட் உங்கள் ராசிநாதன் ரெண்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா அளவுக்கு அளவாக பேசுங்க. பணம் சார்ந்த விஷயங்கள் குடுக்கல் வாங்கல கவனம் தேவை. எடுத்தோம் கவுத்தோம் சில முடிவுகள் எடுக்காதீங்க. அது காலம் கடந்து எடுக்கக்கூடிய முடிவுகளும் பிரச்சனை தான். பட் இருந்தாலும் உடனடி முடிவுகள் அதை விட பெரிய பிரச்சனை. நிதானமாக யோசித்து மேலையும் இல்லாமல் கீழவும் இல்லாமல் இரண்டுக்கும் மையமான ஒரு நிலையில் பயணிக்கும் போது அற்புதமான மாற்றங்கள் உண்டு. கும்பராசிக்கு அடுத்தடுத்த காணொலிகளில் கூடுதல் தகவல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.